அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். ஆன்ம நலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி திருவாசகத்தில் சில பாடல்கள். அதை பாட வருகிறவர் திரு நடராஜன் ஐயா அவர்கள். அவர்களை ஆன்மநலம் அன்பு உள்ளங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவாசகம். மாணிக்கவாசகர் சுவாமிகளை இயற்றிய பிரார்த்தனை 10, பதிகை எண் 32, பிரார்த்தனை 10, திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். கலந்து நின் அடியாரோடு அன்று வாலா கலித்திருந்தேன். கலந்து நின் அடியாரோடு அன்று வாலா கழித்திருந்தேன். புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னால். உலர்ந்து போனேன் உடையானேன் உலவாயின்ப சுடர் காண்பான். அலர்ந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே. அலர்ந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே. அடியார் சிலருன் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யானவமே. முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன். கடியேனுடைய கடுவினையை கலைந்துன் கருணை கடல் பொங்க. உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே. ஓவாதுருக அருளாயே. அருளாரமுத பெரும் கடல்வாய் அடியாரெல்லாம் பொக்கழுந்த இருளாராக்கை இது பொறுத்தே ஏய்த்தேன் கண்டாய் எம்மானே. மருளார் மனத்தோர் உண்மத்தன் வருமால் என்றிங்கு என்னை கண்டார் வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே, உடையாய் பெற நான் வேண்டுமே. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளால் ஆண்டாய் அடியேன் இடர்கலைந்த அமுதே அருமா மணிமுத்தே. தூண்டா விளக்கின் சுடரனையாய் தொண்ட நேர்க்கும் உண்டாங்கொள் வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதளே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே. காவி சேரும் கயல் கண்ணால் வங்கா உந்தன் கருணையினால் பாவி ஏற்கும் உண்டாமோ பரம ஆனந்தம் பழம் கடல் சேர்ந்து ஆவி யாக்கை யான் எனது என்று யாதும் இன்றி அறுதலே. அறவே பெற்றார் நின் நண்பர் அந்தம் இன்றி அகம் மிகவும் புறமே கிடந்து புலை நாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு, பெறவே வேண்டும் மெய்யன்பு, பேரா ஒழியா பிரிவில்லாம் பெறவே வேண்டும் மெய்யன்பு, பேரா ஒழியா பிரிவு இல்லா மறவா நினையா அளவீலா மாலா இன்ப மாக்கடலே, மாலா இன்ப மாக்கடலே. கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்துன்ன இடரே பெருக்கியே சற்றிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். உடையாய் நீயே அருளிதி என்று உணர்த்தாதொழிந்தே கழிந்தொழிந்தேன். சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனித்தான் துணியாயே, சோதி இனித்தான் துணியாயே. துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து தினியார் மூங்கில் சிந்த ஏன் சிவனே நின்று தேகின்றேன். அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருளழிய தனியாதொல்லை வந்தருளி தளிர்போர் பாதம் தாராயே, தளிர்போர் பாதம் தாராயே. தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தாயென்றுன் தமரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ. சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகாம் பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே, வைக்க வேண்டும் பெருமானே. மானோர் பங்கா வந்திப்பார் மதுர கனியே மனம் நேகாம் நானோர் தோலா சுரை ஒத்தால் நம்பி இனித்தான் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலம்தான் கொடியேற்கின்றோ கூடுவதே. கோனே அருளும் காலம்தான் கொடியேற்கின்றோ கூடுவதே. கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வழியற்றே வற்றல் மரம்போல் நிற்பேனோ. கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வழியற்றே வற்றல் மரம்போல் நிற்பேனோ. ஊடி ஊடி உடையாயொடு கலந்துள்ளுருகி பெருகினக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே, அதுவேயாக அருள் கலந்தே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். சிவாய நம சிவாய. நன்றி நன்றி நன்றி. சிவாய.